வானெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சியில் தாங்க இருக்கிறோம். திருச்சி மலைக்கோட்டை வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். லெஃப்ட் சைடில் பாருங்கள் காவேரி ஆறு. காவேரி ஆற்றுல சுத்தமாக தண்ணியே இல்லைங்க. ஃபுல்லாக பாருங்கள், அமுட்டும் மணல் தான் தெரியுது. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா samayapuram தேருக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை ஆயிடுச்சு. பத்து மணிக்கு மேலே கரெக்டாக தேர் இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நேற்று நைட்டே அங்கேருந்து தான் வந்தோம். மணி ஒரு நாலு மணி போல் தான் கோயிலேருந்தே கிளம்புனோம் வீட்டுக்கு. திரும்ப வந்துட்டு மார்னிங் குளிச்சு கிளம்பிட்டு திரும்ப இப்போ கோயிலுக்கே போய்கிட்டு இருக்கிறோம். நேற்று நைட்டு இந்த வழியெல்லாம் போகவே முடியலைங்க, அந்த அளவுக்கு க்ரௌடு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக akkinisatti எடுத்துக்கிட்டு palkudam எடுத்துக்கிட்டு அப்படியே அழகு குத்திக்கிட்டு அவ்வளோ க்ரௌடு. இப்போ ஏதோ ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக போய்க்கலாம். அந்தளவுக்கு கூட்டம் அங்கிட்டலாம் இருந்துச்சு. இப்போ பாருங்க, இங்கேயும் பாருங்கள், இப்போவும் மார்னிங்கும் ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னா palkudam எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த சைடு. இந்த குளம் தான் பார்த்தீங்கன்னா கோவில் குளம். இந்த குளத்துலேருந்து தான் வெளியூர்லேருந்து வரவங்களாம் கிளம்பி வருவாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல தான் உள்ள நின்று பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் குளம் எவ்வளோ பெரிய குளமாக சூப்பராக இருக்குது பாருங்கள் கோவில் குளம். நைட்டு பார்க்குறதுக்கு இருட்டுக்குள்ளே ஒன்றும் சரியாக அந்தளவுக்கு வியூ தெரியலை. இப்போ பகலில் இங்கே மேலேருந்து பார்க்கவும் தான் சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த குளத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா akkinisatti palkudam எடுத்துகிட்டு வர்றது, அப்புறம் அழகு குத்திட்டு வரதெல்லாம் இங்கேருந்து தான் கிளம்புவாங்க. நம்ம பைக்கை வந்துட்டு மேலே பாலத்து மேலேயே பார்க்கிங்கில் போட்டாச்சு. ஏன்னா கீழெல்லாம் உள்ளே கொண்டு வர முடியாது, செம்ம க்ரௌடாக இருக்குது. அதனால் மேலேயே போட்டாச்சு. கீழே அதோட அலோவ் பண்ண மாட்டாங்க பைக்கை உள்ளே போட்டு உள்ளே நடந்து தான் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்னதானத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. அந்த அளவுக்கு அன்னதானம் ஃபுல்லாக. அங்கே சத்திரத்துலேருந்து இங்கே கோவிலுக்கு வர்ற வரையுமே பார்த்தீங்கன்னா ரோடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்னதானம் தான். ரெண்டு சைடுமே அந்தளவுக்கு அன்னதானம் போட்டுட்ருக்குறாங்க. நான் இந்த சரௌண்டிங்லேயே இந்த அளவுக்கு அன்னதானம் போட்டு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஏதோ ஓரளவு ஒரு சில இடத்துல போடுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அன்னதானம் நான் இங்கே samayapuram கோவிலில் மட்டும்தான் பார்க்குறேன். அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. நேற்று இங்கே எந்த அளவுக்கு க்ரௌடு இருந்துச்சோ அதே கூட்டம் தான் பாருங்கள். கொஞ்சம் கூட குறையவே இல்லை. வர வரன்னு அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஒரு வழியாக வந்துட்டு நம்ம நேராக தேருக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. அங்கே பாருங்கள் தேர் தெரியுது பாருங்கள். பக்கத்துலேயே ஆம்புலன்ஸு ஜேசிபிலாம் நிற்கிது பாருங்கள். தேரை மூவ் பண்ணுறதுக்காக ஜேசிபி கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. அங்கேருந்து சத்திரத்துலேருந்து இங்கே கோவிலுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வர்றதுக்கே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. யோசிச்சுக்கிட்டே தான் வந்தேன் தேர் போயிருமோ என்னமோ அப்படின்ட்டு. பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருன்னு வேறு போட்டிருந்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. நல்ல வேளை என்ன ஸ்டார்ட் ஆகலைங்க. நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னா தேருக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ இங்கேயே செம்ம க்ரௌடாக இருக்குது, செம்ம கூட்டம், உள்ளே நிற்க முடியலை. இன்னும் தேருக்கு முன்னாடி போய் நின்று பார்க்கணும். ஏன்னா தேர் மூவ் பண்ணி அந்த சைடு தான் போகும், இதில் வராது. அதனால் இப்போ முன்னாடி போய் அங்கிட்டு பார்க்கணும். தேர் இழுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை வச்சு தான் சக்கரத்தில் வச்சு மேலே தூக்கி விடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பும் போதும் அந்த சக்கரத்தில் அந்த கட்டையை வச்சு தான் இது பண்ணி விடுவாங்க. அந்த கட்டையை வச்சு தான் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
நம்ம நின்றுட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா தேருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். அதனால் இப்போ நம்ம தேருக்கு முன்னாடி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கிட்டு குறுக்கோழியில் உள்ளே போகலான்ட்டு போயிட்டு இருக்கிறோம். இது போகிற வழியிலே பார்த்திங்கன்னா கரகம்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இன்னுமே பார்த்தீங்கன்னா கரகம் எடுத்துகிட்டு வர்றது, சிலா குத்திட்டு வர்றது, அப்படியே akkinisatti எடுத்துகிட்டு வர்றது, palkudam கொண்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்டோடு வச்சு அடித்து ஆரவாரத்தோடு நல்லா பயங்கரமாக சிறப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே கோவிலுக்கு முன்னாடி வந்தாச்சுங்க. இந்த வழியாக தான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகணும். இதில் அப்படியே உள்ளே போயிட்டோம்னா அப்படியே கோவிலுக்கு தேருக்கு முன்னாடி போயிடலாம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். கோவிலுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே இப்போ அலோவ் பண்ணல. உள்ளே போய் சாமியும் கும்பிட முடியாது, இந்த சூடம்பத்தை இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கோவில் வாசலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கனையே பற்ற வச்சு சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கோவிலோட முன்புறத்தில் பாருங்கள் எப்படி பயங்கரமாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸே வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலை, வாழைத்தாறு, அந்த இதெல்லாம் தென்னை மட்டையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா நேராக இப்போ அங்கே தாங்க போகணும். அங்கே போயிட்டாங்கன்னா தேர் முன்னாடி இருக்குது, கோவில் வாசல் முன்னாடி இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸில் இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். கோவில் என்ட்ரன்ஸில் இங்கே பார்க்க தாங்க ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் பக்கத்தில் போக முடியாது, அங்கே செம்ம கூட்டமாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஒரு வழியாக கோவில் தேருக்கு பின்னாடி இருந்து அப்படியே உள்ளே குறுக்கு வழியில் சுற்றி வந்து கோவில் வாசலில் வந்து கரெக்டாக என்னாச்சுங்க. இப்போ தேருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் தேர் ஆரம்பிக்கலை இழுக்கிறதுக்கு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாமி வந்து தேரில் ஏற்றியாச்சுங்க. உள்ளே சாமி இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கேருந்து சரியாக தெரியலை. உள்ளுக்குள்ளே செம்ம க்ரௌடாக இருக்குங்க. ஃபுல்லாக நிற்கவே முடியலைங்கண்ணே, அந்தளவுக்கு கூட்டம், ஓவர் கூட்டமாக இருக்குது.
சாமி அங்கே தெரியுது பாருங்க. ஆனால் நம்ம ஒன் சைடாக நிற்கிறோங்க, சரியாக நேராக நின்று பார்த்தா சாமி நல்லா தெரியும். அந்த சைடில் இருந்து பக்கம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபுல்லாக கிளியராக தெரியலை. கூட்டம் வேறு ஓவராக இருக்குது, இதுக்கு மேலே உள்ளேயும் அங்கிட்டு போகவும் முடியலை. அவ்வளோதாங்க, துண்டை காமிச்சிட்டாங்க பாருங்கள். துண்டை காமிச்சு சிக்னல் கொடுத்துட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா தேரை இழுக்க போகிறாங்க பாருங்கள். செம்மையாக ஆரவாரமாக இருக்குது பாருங்கள். தேர் அவ்வளோதாங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இழுத்துட்டாங்க. இழுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நிறைய பேரெல்லாம் இந்த இதில் போகிறாங்க பாருங்கள். நேராக அங்கே போய் அந்த சைடு வந்து ஃபுல்லாக சுற்றி வளைச்சி பார்க்குறதுக்காக இதில் போயிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஏன்னா கோவில் முன்னாடி வாசலை விட்டு கிளம்பிருச்சு, அதனால் அந்த சைடு சுற்றி வந்து பார்க்குறதுக்காக பாருங்கள் எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க பாருங்கள் இதில்.
அவ்வளோதாங்க. தேர் பார்த்தீங்கன்னா கோவிலை விட்டு சுற்றி வந்துருச்சுங்க. அங்கிட்ட அந்த வழியாக வந்துருச்சு. நம்ம அதுக்கு மேலே அங்கிட்டு நின்று பார்க்க முடியலை. ஏன்னா நமக்கு அதுக்கு மேலே தேர் போகிறதே தெரியலை. ஏன்னா டேர்னிங் திரும்பி அப்படியே அந்த சைடு வந்துருச்சு. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளும் இந்த வழியாகவே வந்துட்டு கோவிலுக்கு பின்னாடி சைடு போகலான்ட்டு இங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த வழி செம்ம க்ரௌடு, அதிலலாம் உள்ளே போய் போகவே முடியாது. இந்த வழி தான் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்தாச்சு. இதில் பாருங்கள், கோவில் கோபுரத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். கோவிலுக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு போய் உள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போதைக்கு வெளியே வர முடியாதுங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது. ஆல்ரெடி லைனில் நின்றுட்டு இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரிசையில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இருக்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம போய் உள்ளே சாமியை கும்பிட்டு வர முடியாது. நம்ம லோக்கலில் இருக்கிறதுனால எப்போ வேணாலும் போய் உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலான்ட்டு இப்போ வெளியே போயாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட சுற்றுச்சுவர். சுற்றுச்சுவர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பெரிய லெவலில் தாங்க இருக்குது. கோவிலில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீரியல் லைட்டு போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். நம்ம நேற்று நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். நைட்டு கோவில் அலங்காரம் பண்ணியிருக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. பகலில் பார்க்கறத விட நைட்டு தான் பார்த்தீங்கன்னா கோவில் செம்மையாக காட்சியளிச்சிச்சு. இப்போ நம்ம வாங்க கோவிலுக்கு பின்னாடி போகலாம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அங்கே போய் பார்த்துட்டு வரலாம். கோவிலோட பின்புறத்தில் பாருங்கள், ஃபுல்லாக பைப்பை வச்சு தண்ணி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நான் தீர்த்தம் தெளிக்கவும் சும்மா அந்த மஞ்சள் நீர் இந்த மாதிரி தெளிப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலில் மேலே இருந்து மோட்ரு வச்சு பைப்பை வச்சு ஃபுல்லாக வர்ற பக்தர்களுக்கு எல்லாம் தண்ணி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு க்ரௌடு, கையில் வச்சும் தண்ணி வந்து ஊற்ற முடியாது. மஞ்சள் தண்ணி தெளிக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு க்ரௌடு. ஏன்னா ஓவராக இருக்குது மக்கள் கூட்டம். அதனால் எல்லாத்துக்குமே தண்ணி இப்போ தெளித்து விடணும்னா ரொம்ப லேட்டாகும். அதனால் ரொம்ப சிம்பிளாக முடிக்கிறதுக்காக பாருங்கள் பைப்பை வச்சு தண்ணி அடிக்கிறாங்க பாருங்கள் கோவில் மேலே இருந்து ஃபுல்லாக. அதில் தான் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தண்ணி தெளிக்கிற மாதிரி ஃபுல்லாக எல்லாம் அதில் தான் கையை நனைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, தலையை நனைச்சிட்டு.
அவ்வளோதாங்க, நம்ம திரும்ப வந்த வழியிலே ரிட்டன் கிளம்பியாச்சு. கோவில் தேர் பார்க்குறதுக்கு தான் வந்தது, தேர் இழுக்கிறதுக்கு வந்ததுக்கு தேரை பார்த்தாச்சு. ஆனால் சரியான கூட்டம், உள்ளே நின்று கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக பார்க்க முடியலை, அந்தளவுக்கு கூட்டம். நல்லா நெருக்கி அங்கிட்டும் இங்கிட்டும் இடிச்சு தள்ளிட்டாங்க, ஒன்றும் சரியாக நிற்கவே முடியலை. அதனால் சரி கொஞ்ச நேரம் தான் பார்த்தோம், தேர் மூவ் ஆனதை மட்டும்தான் பார்த்தோம். சரி தேர் இழுக்கிறது ஸ்டார்டிங்கை மட்டும்தான் பார்த்தோம், சுற்றி வரதெல்லாம் பார்க்க முடியலை. ஏன்னா அது ரொம்ப லேட்டாகும், கோயிலை சுற்றி வரதுக்கு ரொம்ப லேட்டாகும். கூட்டம் பார்த்திங்கன்னா ஓவர் கூட்டம். அதனால் நம்ம பார்த்ததுக்கு வந்ததுக்கு ஏதோ கோவில் தேரை லைட்டாக இழுக்கிறத பார்த்தாச்சு. பார்த்துட்டு நம்ம திரும்ப வந்த வழியிலே ரிட்டன் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்கள், ராட்டினம்லாம் பாருங்கள் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். சரியான வெயிலுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக பதினொன்றரை ஆகுது. வெயில் ஓவர். ஆனால் இதுலேயுமே பாருங்கள் ராட்டினம்லாம் எப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட சலிக்காமல் எல்லாம் ராட்டினம் அதுன்னு எல்லாம் சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கூட்டம் கொஞ்சம் கூட குறையலைங்க. ஆனால் வர வர மற்ற திருவிழாலாம் வர வர கூட்டம் குறையும். ஆனால் இங்கே என்னடான்னா வர வர கூட்டம்னா அதிகமாகிட்டே தான் இருக்கே தவிர கூட்டம் கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரியே தெரியலை, அதிகமாகிட்டே தான் இருக்குது. கூட்டம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்னதாக சாம்பிள் வீடியோ ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு.
samayapuram நாயகியே சாம்பிராணி வாசகியே samayapuram.
இந்த பாதையை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கூட்டம் உள்ளே போய்கிட்டு இருக்குது பாருங்கள். சரியான கூட்டங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. உள்ளே போயிட்டு வெளியே வரவே முடியலை, அந்தளவுக்கு செம்ம க்ரௌடு. ஓகே, அவ்வளோதான். நம்மளும் திருவிழா முடிச்சு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.